இவர்களுடைய அந்த சிந்தனை, அந்த பாவ சிந்தனை, பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற வேண்டிய எண்ணம் அவர்களுக்கு இல்லை. நாங்கள் என்ன செய்வோம், இந்த இடத்திலே மடிந்து போனாலும் எங்களுக்கு நலம் என்பதாக அங்கே அவர்கள் யாரோடு பேசுகிறார்கள்? மோசேயோடும் ஆரோனோடும் பேசுகிறார்கள். ஆனால் கேட்டது யார்? ஆண்டவர் அங்கே கேட்கிறார், அவர் அங்கே பதில் கொடுக்கிறார். அவர்கள் அத்தனை பேரும் அவர்கள் கேட்டபடி அந்த வனாந்தரத்தில் அவர் செத்து மடிந்து போகும்படியாக ஆண்டவர் செய்தார். நாம் பேசுகின்ற வார்த்தைகளில் நாம் மிகவும் கவனமுள்ளவர்களாக காணப்பட வேண்டும் என அன்பார்ந்தவர்களே. நீங்க நீங்க எப்படி பேசுறீங்களோ அதுதான் உங்க கூட நடக்கும். நீங்க எப்படி நினைக்கிறீங்களோ அதுதான் உங்க கூட நடக்கும். ஏன்னா ஆண்டவர் மீது உங்களுடைய விசுவாசம் இல்லை. அந்த விசுவாசம் யார் மீது உங்களுக்கு இருக்கிறது? உலக பிரகாரமான காரியங்களின் மீது உங்களது விசுவாசம் இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, நாம் ஆண்டவர் மீது நம்முடைய விசுவாசத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருந்தால், கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாய் இருந்தால், உங்களுக்காக வைத்திருக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதம் அது உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது.